ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா சங்கரா மீன் வாங்கியிருக்கிறேன். இது பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம வந்து டோஸ்ட் போட போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, மீன் மசாலா, ரெட் சில்லி பவுட்ரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு லைட்டாக சால்ட்டு. இது எல்லாமே வந்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இது பாருங்கள், நான் மீனை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சாந்தெல்லாம் வந்து உள்ளே வந்து நல்லா அப்ளை ஆகிற அளவுக்கு நல்லா உள்ள ஹோல்ஸுக்கெல்லாம் நல்லா பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம் ரெண்டு பக்கமும். இது வந்து சங்கரா மீனுங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து டோஸ்ட் பண்ணையில் சிம்மில் வச்சு லைட்டாக வந்து வேக வச்சாவே நல்லா வெந்துருக்கும். இப்படி வந்து நல்லா சாந்து பூசி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தவா வந்து ஹீட் ஆகிடுச்சு. அதில் நான் ஆயில் விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மீனை வந்து இதில் வந்து போட்டு டோஸ்ட் பண்ணலாம். ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது சங்கரா மீன் சிம்மில் வச்சு லைட்டாக டோஸ்ட் பண்ணி ஒரு 5 நிமிஷம், ரெண்டு பக்கமும் 5 நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழம்புக்கும் இது நல்லாயிருக்கும். நான் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு இது நல்லா போட்டிருக்கிறேன். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்களும் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா ஒவ்வொன்றாவே வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு வேக வச்சோம்னா கொஞ்சம் உள்ளே வேகாது. ஒவ்வொன்றா ஃப்ரை பண்ணினீங்கன்னா நல்லா வந்து உள்ளே எல்லாம் நல்லா மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆகி நல்லா கிறிஸ்பியாக வரும். ஓகேங்களா? இந்த மீன் வந்து உண்மையாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடல் மீன்னாவே டேஸ்ட்டு தனி தான். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த மீனை போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். நான் வறுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணியும் பாருங்கள், இல்லை குழம்புல போட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.